Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 18ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்று நைட்டு நம்ம போட்டிருந்த வீடியோலேயே சொல்லியிருந்தோம் தங்கம் விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து குறைஞ்சு தான் காணப்படுது. நேற்றுக்கு ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 22 கேரட் ஆபரண தங்கம் 11,540 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. ஒரு சவரன் 92,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்து 173 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரம் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் மீண்டும் தங்க விலை வந்து குறைஞ்சு தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நேற்றுக்கு ஒரு 10 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருந்துச்சு நேற்று நைட்டு. இப்போ வந்து மறுபடியும் வீக்காக ஆரம்பிச்சு 88.68 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 பைசா மட்டும்தான் நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ இருந்தாலும் சர்வதேச அளவில் ஒரு நல்ல விலை இறக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்க விலை குறைய தான் வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு 100 ரூபாயிலிருந்து ஒரு 180 ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி 11,540 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது இல்லை. ஸோ அதிலிருந்து ஒரு 100 ரூபாயிலிருந்து 180 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை 2 ரூபாய் குறைஞ்சி 173 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி நேற்று விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ அதிலிருந்து ஒரு 2 ரூபாயிலிருந்து ஒரு 5 ரூபாய் வரைக்குமே ஒரு கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைஞ்சு தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் ஒரு 3 பைசா மட்டும் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்குது. நேற்றுக்கு இருந்த மாதிரி ஒரு 10 பைசாவே இருந்திருக்கோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தே விலை குறைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, அதில் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கும். ஸோ எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.